ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன வீடியோன்னு பார்த்தா, காலையிலேருந்து 8 மணிக்கு வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள் செய்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். சரி, அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு சமையல் வேலை ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணிட்டு அடுப்பு தொடச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தொடச்சிட்டு சாப்பாட்டுக்கு ஒலை வச்சுட்டு அப்புறம் வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சிட்டு கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டு தான் குழம்பு வைக்கலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அது இதுக்கு இடையிலேயே ஒலை காஞ்சிருச்சு. சரி, அரிசி கழுவி வச்சிடலாம், ஒலையில் போட்டுடலாம் அப்படின்ட்டு சரி ஒலையில் போடலான்ட்டு கழுவிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரெல்லாம் முருக பக்தர் அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் முருகர் தான் கும்பிடுவேன். எல்லா சாமியும் கும்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் வேணாலும் கும்பிடலாம். ஆனால் நாம் உண்மையாகவும் அவருக்கு பக்தியாகவும் பக்தியோட கண்ணீர் மூழ்கி அவர்கிட்ட எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். எந்த சாமியாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, பிள்ளையாராக இருந்தாலும் சரி, எல்லா சாமியும் கண்ணீர் மல்க பக்தியோட உண்மையாக ஆழ் மனசுலேருந்து எது வேணுனாலும் அது நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு டைம் வேண்டிட்டு உங்களை அறியாமலே கண்ணீர் வந்துருச்சுன்னா அவர் வந்துட்டார், உங்களுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அம்மன் சாமியாக இருந்தாலும் சரி, எந்த சாமியாக இருந்தாலும் சரி, உண்மையாக வணங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும், கண்டிப்பாக நல்லதே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா திடீர்னு இப்படி சொல்கிறாளே அப்படின்லாம் யோசிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் சாமியெல்லாம் பிடிக்கும், அதனால நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வணக்கியாச்சு. வணக்கிட்டு சரி இன்றைக்கி அமாவாசைலாம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால சரி கோயிலுக்கு போகலாம், நம்ம தாயை பார்க்க போகலாம், பெரியன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு சரி போகலான்னு அதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தக்காளி வெங்காயம்லாம் வணக்கி குழம்பு வச்சுட்டு அப்புறம் பசங்க எந்திரிச்சு வந்தாங்களா பார்த்துட்டு விளையாண்டுட்டு இருந்தானுங்க. அவங்கள குளிக்க வச்சு ரெடி பண்ணி வச்சு அப்படியே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் குழம்பு கூட்டி வச்சாச்சா. கூட்டி வச்சோடனே பூனையும் நாயும் வந்து நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்துச்சு. வாங்க எப்போ தான் எங்களை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தாங்க. அதுக்கிடையில் என் பசங்க வேறு குளித்து ரெடி ஆகிட்டாங்களா, கிளம்பியாச்சு. நானும் குளிச்சாச்சு. குளிச்சுட்டு வேலைக்கு போகணும்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நாங்கள் காலையிலே 8 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிருவோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு சின்ன வாண்டு என்ன பண்ணிட்டு இருக்குது, வீடியோ எடுக்கிறேன்னா அது எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மா நானு, அம்மா நான் அந்த நீ ஓடி ஓடி பார்த்துட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். விளையாண்டுட்டு இருந்தானுங்க. சரி நான் தலை வாரிட்டு போகலாம் இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வாம்மா போகலாம் சீக்கிரம் வண்டி எடுக்கலான்னு என் பையன் பெரிய பையன் கூப்பிட்டுட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் இப்போ தான் கஞ்சி இது காஃபி குடித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். காஃபி இல்லை பால். சரி கோயிலுக்கு போகலாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி பூ பிடிச்சிட்டு பூ பறிச்சுட்டு போய் சாமிக்கு வச்சுட்டு சாமி கும்பிட்டு வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு தான் கோயிலுக்கு கிளம்பலான்ட்டு சாமிக்கெலாம் வச்சுட்டு வீட்டில் விளக்கு சாமிக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளம்புனா அப்புறம் பார்த்தா வண்டியில் டயரில் காற்று இல்லைன்ட்டார் எங்கள் வீட்டுக்காரரு. ஷாக்காகி போச்சு. பெட்ரோல் பங்க்கில் போயிட்டு காற்று அடிச்சுட்டு அப்புறம் அப்படியே கோயிலுக்கு அம்மாவை பார்க்க வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவை பார்த்துட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு பசங்க மணி அடிக்கிறம்மா மணி அடிக்கிறம்மான்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மணி அடிக்க வச்சார் அவர், அடிக்க வச்சார். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அப்போ தான் சொன்னார், வீடியோ எடுக்காதன்னு சொல்லிட்டு இருந்தார். நான் தான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சரி சாமி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என் பையன் பாருங்க, நான் அடிக்கிறேன் நான் அடிக்கிறேன்னு சொல்லி வாடா இந்தாண்டா நான் அடிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் தூக்கிட்டு அடிச்சிட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சின்னவனும் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பிட்டு பசங்க எங்கள் அம்மா வீட்டில் போய் விட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.